சில நேரங்களில் நம்முடைய இழப்பு ஒரு முடிவு அல்ல. அது உன்னை இன்னும் உயரம் பறக்க வைத்து வாழ்வு தரும் புது பாதையாக இருக்கப் போகிறது. இன்றைய இந்த கதை உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தரும். கடைசி வரை பாருங்க. இந்த வாழ்க்கை பாடம் உங்களை சிந்திக்க வைக்கும். மலைகளின் நடுவில் ஒரு பழைய ஆலயம் இருந்தது. அதன் பளிங்கு சுவர்கள் பாசி பிடித்திருந்தன. அருள் நிறைந்த அந்த இடம் அமைதியாக தெரிந்தது. அந்த கோவிலின் நடுவில் பெரிய வெண்கல மணி ஒன்று நின்றிருந்தது. ஆனால் அது பல ஆண்டுகளாக ஒலிக்கவில்லை. தூசி படிந்து போயிருந்தது. பறவைகள் கூட அதை கவனிக்காமல் பறந்து சென்றுவிடும். ஆனால் ஒரு சின்ன குருவி மட்டும் அந்த மணியின் உள்ளே ஒரு இடத்தை பார்த்தது. குளிர்ச்சியாகவும் மழையிலிருந்து மறைவாகவும் ஒரு வீடு கட்ட நன்கு வசதியாக அது இருந்தது. குருவி தன் வாயிலே சிறு சிறு குச்சிகளை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு பதட்டமும் இல்லாமல் ஒரு கூடு கட்டத் தொடங்கியது. இறகுகளால் அதை மென்மையாக்கியது. இதுதான் என் பாதுகாப்பான இடம். இங்கே யாரும் எனக்கு தீங்கு செய்ய முடியாது என்றது நினைத்தது. நாட்கள் அமைதியாக கடந்து போனது. காலையில் அது சந்தோஷமாக பாடி நாளை தொடங்கியது. மதியங்களில் ஓய்வு எடுத்தது. அந்த பெரிய மணி இனிமேல் ஒலிக்காது என்று கருதி பாதுகாப்பாக உணர்ந்தது. அதன் உலகம் முழுவதும் பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் எதிர்பாராமல் அதன் வாழ்க்கை மாறியது. ஒரு காலையில் ஆலயத்தின் முற்றத்தில் காலடி ஓசை கேட்டது. மக்கள் கூடினர். பல வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் அந்த பழைய மணியை மீண்டும் ஒரு முறை அடிக்க நேரம் வந்துவிட்டதாக நினைத்தனர். கிராமத்தினரை ஜபத்திற்கு கூப்பிட. குருவி இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது சாந்தமாக தன் கூட்டில் அமர்ந்திருந்தது. அந்த நேரத்தில் மணி ஒலிக்கத் தொடங்கியது. ஒருவர் மணியை பலமாக அடித்தார். கோவில் முழுவதும் அந்த மணியோசை ஒலித்தது. குருவியின் கூடு சிதறியது. குச்சிகள் விழுந்தன. இறகுகள் பறந்தன. ஒரே நொடியில் அதன் வீடு அழிந்து போனது. அதிர்ச்சியிலும் பயத்திலும் குருவி பறந்து தப்பியது. அதன் இதயம் உடைந்தது. எதற்கு இது நடந்தது? நான் என்ன தவறு செய்தேன்? என் வீடு ஏன் நாசமாக்கப்பட்டது என்று யோசித்து கவலையடைந்தது. அது கோவிலை கடந்து பறந்து சென்று இடமின்றி அலைய ஆரம்பித்தது. நாட்கள் கடந்தன. சோர்வும் பசியும் பிடித்தது. எல்லாம் முடிந்துவிட்டதே என நினைக்கும்போது, ஆனால் அதன் மனதில் ஒரு மென்மையான குரல், பறந்து செல், தேடிக்கொள், இப்பொழுது நிற்காதே. குருவி நம்பிக்கையை இழக்காமல் பறக்கத் தொடங்கியது. ஒரு நாள் மாலை நேரம் நீரின் ஓசை கவர்ந்தது. அது காட்டின் ஒரு ரகசிய தழைக்குள் அழைத்துச் சென்றது. ஒளி மரக்கிளைகளின் வழியாக விழுந்தது. காற்று இனிமையாக இருந்தது. பழமரங்கள் கனியால் நிறைந்திருந்தன. ஒரு சின்ன ஓடை அருகே ஓடியது. கிளைகள் தடித்தும் மென்மையாகவும் இருந்தது. கூடு கட்ட ஒரு அருமையான இடம். குருவி ஆச்சரியத்தால் பார்த்தது. அந்த இடம் அதற்கு சொர்க்கம் போல இருந்தது. அது புதிய நம்பிக்கையுடன் மீண்டும் அதன் வாழ்க்கையை துவங்க ஆரம்பித்தது. அதன் கூட்டின் வேலையை ஜாக்கிரதையுடன் செய்ய துவங்கியது.
வலுவான குச்சிகள் எடுத்து கூடு கட்டியது. அது முன்பு இருந்த கூடை விட பெரியதும் உறுதியானதுமாக அதன் கூடு அமைந்தது. கூட்டில் அமர்ந்தபோது காற்று மெதுவாக அதனை வருடியது. கீழே ஓடை இசை இனிமையாக இருந்தது. அது அவைகளை சுற்றி பார்த்து மனமகிழ்ச்சி அடைந்தது. இது பழைய மணியை விட 1000 மடங்கு அருமையான இடம் என்று உணர்ந்தது. அப்போதுதான் உண்மை புரிந்தது. மணி ஒலிக்கவில்லை என்றால் நான் அந்த இருண்ட நெருக்கமான இடத்தில் சிக்கிப் போயிருப்பேன். இந்த அழகான சொர்க்கத்தை நான் கண்டிருக்க மாட்டேன். அது முடிவு அல்ல, இதுவே வாழ்வின் ஒரு புதிய தொடக்கம். நண்பர்களே, வாழ்க்கையும் இதே மாதிரிதான். நாம் நம்முடைய கூடுகளை கட்டுகிறோம். வீடு, வேலை, உறவுகள். அவை நமக்கு பாதுகாப்பாக தோன்றும். ஆனால் ஒரு நாள் மணி அடிக்கப்படும். எல்லாம் சிதறும். அந்த நேரத்தில் நாம் நம் மனதில் நினைப்போம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? என் ஆசைகள் ஏன் உடைந்து போகிறது? ஆனால் அதே உடைதலில் ஒரு புதிய அழகு இருக்கிறது. நாம் நினைக்கும் இழப்பு அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். குருவியை நினைவில் கொள்ளுங்கள். அதன் கூட்டை கலைத்த அதே மணிதான் குருவியை விடுதலையாக்கியது. அதை சொர்க்கம் போன்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றது. வசனம் சொல்கிறது, சங்கீதம் 46:1, தேவன் நமக்கு அடைக்கலமும் வெலனும் ஆபத்துக் காலத்தில் அனுகூலமுமான துணையுமானவர். சங்கீதம் 62:6, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அதுபோல் வாழ்க்கை உங்களையும் உயரத்தில் பறக்க காத்திருக்கிறது. உலகம் அதிர்ந்தாலும் பயப்படாதீர்கள். அது முடிவு அல்ல. உங்கள் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் அது இனிவர இருக்கும் உங்கள் வாழ்நாளில் மிக அழகானதாக இருக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.